இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்று பத்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெல்லும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். இரண்டாவது நாளில் கோவையில் ரோட் ஷோ நடத்திய அவர் வடவள்ளியில் பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது கோவை மாநகராட்சியில் அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை திமுக திறந்து வைத்ததாக குறை கூறினார். அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட பாலங்களை திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்ததாகவும், ஆயிரத்து நூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பில் தொடங்கப்பட்ட மூன்றாவது கூட்டு நீர் திட்டத்தை உதயநிதி ஸ்டாலின் ஸ்டிக்கர் ஒட்டி திறந்து வைத்ததாகவும் விமர்சித்தார்.
குடிநீர் திட்டம், மூன்றாவது கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த மாநகராட்சியில் இருக்கின்ற வடக்கு சட்டமன்ற தொகுதியில பல பகுதியில தடையில்லாம பாதுகாக்கப்பட்ட நீர் வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கோவை மாநகராட்சியில பாலங்கள், நாங்க பாலத்தை கட்டிங்கிறோம், ஸ்டிக்கர் ஒட்டி அவர் வந்து திறந்துட்டு கார்ல அழகா ஒய்யாரமா போற செஞ்சது நாம.
திமுக கூட்டணியை மட்டுமே நம்பியுள்ளதாகவும் அதிமுக மக்களை நம்பியுள்ளதாகவும் கூறிய எடப்பாடி பழனிசாமி, திமுக கூட்டணியில் உள்ள சிறு கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டு வருவதாகவும், முத்தரசன் ஸ்டாலினுக்கு அடிமையாக இருந்து அடிக்கடி குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதாகவும் சாடினார். திமுக தலைமையிலான கூட்டணியில்தான் பிரச்சினை இருப்பதாகவும் அவர் சாடினார்.
அடுத்தது அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற அங்கங்க குட்டி கட்சிங்க, அது எந்தெந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் கட்சி அது கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிக்கிட்டே போயிட்டுது. கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா என்று முகவரி இல்லாம இருக்குது. திரு முத்தரசன் அவர்கள், நான் இதுவரைக்கும் யாரையும் குறை சொல்லி பேசுறதே கிடையாது. ஆனா அடிக்கடி திரு ஸ்டாலினுக்கு அடிமையா இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கார். தமிழக மீட்போம் என்று சொல்றீங்களே, எப்படி மீட்போங்கிறோம்? இந்த தேர்தல் மூலமா தான் மீட்போம். எப்படி?
மேலும் வாரிசு அரசியலுக்கு வரும் தேர்தல் மூலம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் எனவும், ஒரு குடும்பத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் தமிழகத்தை மீட்போம், அதுதான் லட்சியம் என்றார்.
ஏன்னா ஒரு கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்குது, குடும்ப ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாத அரசாங்கம், திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சராக காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே வாரிசு அரசுக்கு முற்றுப்புள்ளிக்கின்ற தேர்தல் இந்த தமிழ்நாடு ஒரு குடும்பத்தின் பிடியிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து தமிழகத்தை மீட்போம்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய ஈபிஎஸ் சொத்து வரி, மின் கட்டணம் உள்ளிட்ட அனைத்து கட்டணங்களை திமுக அரசு உயர்த்திவிட்டதாக விமர்சித்தார்.